எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான முறுக்கு தான் செய்ய போகிறோம், உளுத்தம்பருப்பு வச்சு. அதுக்கு முன்னாடி இவர் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஏணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிறார். ஒரு ரூம் க்ளீன் ஆயிடுச்சு. காலையிலேருந்து வந்து ஒட்டடை அடித்து எல்லாம் சுத்தம் பண்ணி தொடச்சி ஒரு பெட்ரூம் தான் எங்களால் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் சரி முறுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாவுக்கு வந்து ஏதாவது பலகாரம்லாம் நாளைக்கு வந்து pongal seer கொடுக்கறதுக்கு போக போகிறோம், என்னம்மா வாங்கிட்டு வரட்டோன்னு கேட்டேன். அம்மா எனக்கு அதெல்லாம் எதுவுமே வேணாம், ஸ்வீட்டு கடையில் மிச்சர்லாம், எனக்கு வீட்லேயே முறுக்கு தட்டுவடைலாம் கொஞ்சம் செஞ்சு எடுத்துணுவாம்மா அப்படின்னு சொல்லிச்சு. அதனால் இப்போ அதுக்காக தான் வந்து உளுத்தம் பருப்பு வச்சு ஒரு சூப்பரான முறுக்கு செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். ஒரு 4 மணி நேரம் உளுந்து வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த உளுத்தம் பருப்பு வந்து நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். ஒரு கப்பு உளுத்தம் பருப்புக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு 3-4 விசில் வந்து பருப்பு வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. இந்த மாதிரி கையில் வந்து இப்படி பிடிக்கும் போது நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் இதை மாற்றிக்கலாம். அரைச்ச உளுந்து வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். ஒரு கப்பு உளுத்தம் பருப்புக்கு 3 கப்பு அரிசி மாவு எடுத்துக்கணும். 1க்கு 3 பச்சரிசி மாவை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் ஓமத்தை எடுத்து கையில் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு சேர்த்துக்கணும். நீங்கள் தண்ணியில் கூட வந்து சேர்த்து கூட கரைச்சி அந்த தண்ணி மட்டும் கூட ஊற்றிக்கலாம். நான் நல்லா அப்படி வந்து தேய்ச்சிட்டு இதை சேர்த்துக்கிறேன். ஓமம் வந்து முறுக்குக்கு ரொம்ப நல்லா மணமாக நல்லாயிருக்கும். தூளுப்பு ஒரு கிணத்துல எடுத்துக்கிட்ட தேவையான அளவுக்கு இதில் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி அந்த தண்ணியை ஊற்றி மாவு வந்து கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து சேர்க்காம நம்ம வந்து இப்படி கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா உளுந்து வந்து தண்ணியாக இருக்கிறதுனால தேவையான அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவை இருந்தால் தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். உப்பு தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம் மாவு. பாருங்கள், மாவு வந்து நல்லா முறுக்கு சுற்றுற அளவுக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து எண்ணெய் நல்லா சூடாக காய்ச்சி இந்த மாவில் வந்து கலந்துக்கலாம். அப்போ தான் முறுக்கு வந்து நல்லா மொறு மொறு நல்லா சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஊற்றிக்கிறேன் நான். இப்போ எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் மாவு வந்து நல்லா கலந்து வச்சுட்டு நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம் முறுக்கு செய்கிறதுக்கு. பாருங்கள், மாவு வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். நம்ம உருட்டி முறுக்கு குழாயில் போடுறது கரெக்டாக இருக்குது. பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி முறுக்கு குழா எடுத்துக்கிறேன். 3 கன்று இருக்கிற முறுக்கு குழா எடுத்துக்கிறேன் நான். இப்போ இதில் வந்து நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டி எடுத்துக்குங்க. ஜல்லிக்கரண்டி மேலே எண்ணெய் தடவிட்டு நம்ம முறுக்கு சுற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம சுற்றி வச்சுக்கிற முறுக்கு வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
நம்ம உளுந்து வந்து நல்லா வேக வச்சதுனால அப்படியே நைஸாக சுற்றுறதுக்கே அவ்வளோ ரொம்ப ஈஸியாக வருது நம்ம சுற்றும் போது. அதே நம்ம மாவு அரைச்சி கெட்டியாக பிசையும் போது வந்து கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்கும். இது வந்து அவ்வளோ நைஸாக வருது. முறுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். முறுக்கு நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் வெந்ததுமே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா உளுந்து முறுக்குன்றதுனால ரொம்ப வந்து கலர்லாம் மாற வேணாம். கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் தான், ரொம்ப கலர் மாறிடுச்சுன்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும். பாருங்கள், முறுக்கு வந்து வெந்து இந்த மாதிரி நின்றுடும், கொதிப்பு இல்லாமல். அப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். உளுத்தம் பருப்பு வச்சு சூப்பரான ஒரு முறுக்கு செஞ்சிட்டோம். ரொம்ப அருமையாக ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரே ஒரு கப்பு உளுத்தம் பருப்பு 3 கப் அரிசி மாவில் பாருங்கள், ஒரு தட்டு நிறையா முறுக்கு வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு ஒரு கையில் நீங்கள் இப்படி அழுத்தினாவே போதும். பாருங்கள், சும்மா அப்படி பண்ணாவே அவ்வளோ சூப்பராக முறுக்கு வந்திருக்கு. சூப்பராக அருமையாக வந்து உளுத்தம் பருப்பு வேக வச்சு அருமையான ஒரு முறுக்கு செஞ்சிட்டோம்.
டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கு முறுக்குன்னு இவர் தான் சாப்பிட்டு இருந்தார் நான் செய்யும் போது. ஏன்னா இவர் வேலை பண்ணின்னு இருந்தாருங்களா, நான் வந்து கேமரா வச்சுட்டு வீடியோ எடுத்துக்கினேன். ஏன்னா பொங்கல் வந்துச்சு, கூட வந்து வீடியோலாம் எடுக்க முடியாதுன்னா நம்ம பாட்டு நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து வேலையெல்லாம் பண்ணின்னு இருந்தார். நான் வந்து சமையல் முடிச்சுட்டு அப்படியே முறுக்கு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சேன். எவ்வளோ சூப்பராக நல்லா இருக்கு தெரியுங்களா? ஏன்னா நம்ம உளுந்து வந்து வேக வச்சு பண்ணுறதுனால கொஞ்சம் லைட்டாக தான் எண்ணெய் குடிக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கும். பல்லு இல்லாத தாத்தா பாட்டி கூட சாப்பிடலாம், அப்படி இருக்கும். சூப்பராக இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லணும்னு நினச்சேன். அது முறுக்கு செய்கிற அவசரத்தில் வந்து நான் பேசாமல் போயிட்டேன். எங்களுக்கு வந்து திருமண வாழ்த்துல வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அம்மா அப்பா அம்மா அப்பா சகோதரி அப்படின்னு சொல்லிட்டு மகள். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இல்லையா? இவர் தான் எல்லாமே படித்து படித்து காமிச்சுனே இருப்பார். இங்கிலீஷ் தமிழை நான் படிச்சுக்குவேன், இங்கிலீஷ்லாம் இவர் தான் படிப்பார், இல்லைனா பையன் படிப்பான். அது வந்து கமெண்ட்டில் ஒவ்வொருத்தருக்காக சொல்கிறத விட நம்ம வந்து இப்படி வீடியோவில் வந்து எல்லாருக்கும் சொல்லிடலாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் மிக்க நன்றி.
ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அந்த கமெண்ட்லாம் படிக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக படிக்கும் போதே ஒரு நிம்மதியாக இருந்தது. அந்த அளவுக்கு நிறைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கு. உங்களுடைய வாழ்த்துக்கள்லாம் வந்து ரொம்பவே நல்லா எங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி ஒருத்தர் வந்து எங்களுக்கு இன்னும் வந்து கல்யாணம் ஆகலாமா, ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இவர் தான் படித்தார், எனக்கு சரியாக தெரியல. எங்களுடைய ஆசீர்வாதம் வேணும். நீங்கள் கண்டிப்பாக அடுத்த வருஷம் எங்கள் கல்யாண நாளுக்குள்ளே சூப்பராக நடக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி முறுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.